வணக்கம். காலையில் சுமார் ஒரு 9:30 மணி இருக்கும். தெருவோரமாக என்னுடைய காரை நான் நிறுத்திட்டு என் வீட்டுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி பொருட்கள் எல்லாம் கடையில் போய் வாங்கிட்டு மறுபடியும் என் காரை நோக்கி நான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் அந்த பெரியவரை நான் பார்க்குறேன். அவர் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பெரியவரை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். அவர் வந்து இந்த தள்ளு வண்டியில் பழங்களை எல்லாம் கூறு போட்டு விற்கக்கூடியவர். உதாரணத்துக்கு தர்பூசணி பழமாக இருக்கட்டும், அன்னாச்சி பழமாக இருக்கட்டும், மாங்காவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பழங்களை எல்லாம் வெட்டி கூறு போட்டு விற்பார். இந்த மாதிரி சில சீசன் பழங்கள்லாம் வரும்போது, இந்த பலாப்பழம், கிருணி பழம், இந்த மாதிரியான பழங்கள் சீசன் டைமில் வரும்போதெல்லாம் அந்த பழங்கள்லாம் வாங்கி ரோட்டோரமாக வந்து அடுக்கி வச்சு அதையும் வந்து நல்ல விலைக்கு வந்து விற்றுட்டு இருப்பார். நானும் அடிக்கடி இந்த பழக்காரர்கிட்ட வந்து இந்த பழங்களை வாங்குவேன். நல்ல தரமாகவும் இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடிக்கடி நான் அந்த பழக்காரர்கிட்ட தான் நான் பழமும் வாங்குவேன். அவருக்கு வந்து குழந்தை இல்லை, அவரும் மனைவி மட்டும்தான். அதனால் அவரும் மனைவியும் தான் வந்து அந்த கடையில் இருப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இந்த வயசான காலத்துலேயும் எந்த விதமான கவலையும் இல்லாமல் தன்னுடைய குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை தவிர ரொம்ப கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. நான் வயசான காலத்துலேயும் நானும் என்னுடைய மனைவியும் இதே போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்க்கும்போதெல்லாம் நான் நினச்சது உண்டு. அந்த பெரியவர் காலையில் வந்து ரோடை கிராஸ் பண்ணும்போது அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வந்து காலையில் டிஃபன் வாங்கிட்டு கையில் அந்த கேரி பேக்கை பிடிச்சிட்டே வந்து ரோட்டை கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தார். அவர் வண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு ஹோட்டலில் தான் அந்த சாப்பாடை வந்து வாங்கியிருக்காரு. அவர் வந்து ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கரெக்டாக பார்த்திங்கன்னா நடு ரோட்டில் வரும்போது திடீர்னு ஒரு ஸ்கூட்டர் வேகமாக வந்து அவருக்கு அருகில் வந்து சடான்னு பிரேக் போட்டு நின்றுச்சு. ஸ்கூட்டரை வந்து ஓட்டி கொண்டு வந்தது ஒரு இளம் பெண். அந்த பெண் வந்து வேகமாக வந்திருக்கா. இந்த பெரியவரை பார்த்ததும் எங்கே மோதிருவோமோ அப்படின்னு சொல்லி டக்குன்னு வந்து பிரேக்கும் பிடிச்சிட்டா. நல்ல வேளை அந்த பெண்ணுக்கும் எந்த விதமான அடியும் படலை, இந்த முதியவருக்கும் எந்த விதமான அடியும் படலை. கரெக்டாக வந்து பிரேக் போட்டு வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு இந்த முதியவர் மேலே பயங்கரமான கோபம். கோபத்தோட வந்து அந்த பெண்ணோடைய முகத்தை பார்க்கணுமே சிவந்து போயிருந்துச்சு. அவள் என்ன டென்ஷனில் இருந்துச்சோ தெரியல. அந்த பெண் வந்து அந்த வயதான ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி கூட, பெரியவர் ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி கூட யோசிக்கல. கண்ட மேனிக்கு கடுமையான சொற்களை வந்து பயன்படுத்தி அந்த அந்த முதியவரை வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்டுது. அந்த முதியவரும் பதிலுக்கு எந்த விதமான பேசலை. அவர் அப்படியே அமைதியாக இருந்தார். நல்லா எவ்வளோ திட்ட முடியுமோ அந்த பெண்ணு தன்னுடைய கோபத்திலெல்லாம் அந்த வார்த்தைகளில் வந்து கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் வேகமாக வந்து அந்த இடத்த விட்டே போயிடுச்சு, பைக் எடுத்துகிட்டு போயிடுச்சு. என்னதான் தவறு வந்து அந்த பெரியவர் மீது இருந்தாலும் அவ்வளவு மரியாதை குறைவாக அந்த பெண் இப்படி திட்டிருக்க கூடாதே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன் இப்படி திட்டணும்? அவர் வயசான காலத்தில் ஏதோ கொஞ்சம் கவனம் குறைவாக வந்துட்டார், தப்பு அவர் மேலே தான், இருந்தாலும் இப்படி அவரை வந்து திட்டிருக்க கூடாதே அப்படின்னு சொல்லி எனக்கு மனசு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூட்டர் வந்து வேகமாக வந்து அந்த அந்த ஓட்டிகிட்டு வந்த அந்த பெண் வந்து டக்குன்னு அவருடைய பக்கத்தில் போய் வந்து பிரேக் போட்டது. அந்த பெண் வேகமாக வந்து ஹார்ன் அடித்தது. இந்த சத்தத்தை கேட்டு அந்த அதிர்ச்சியில் அந்த முதியவர் தனக்கும் தன்னுடைய மனைவிக்கும் வாங்கிட்டு வந்த அந்த உணவு பொட்டலம், அதாவது அந்த டிஃபனை வந்து பயத்தில் கீழே போட்டுட்டார். அந்த கீழே போட்டதுமே அந்த அதில் இருந்த சாம்பார், சட்னி பாக்கெட் எல்லாமே வந்து உடஞ்சி ரோட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கிட்டு வந்த உணவு ஃபுல்லாக ரோட்டில் கொட்டிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த முதியவர் வந்து தன்னுடைய முகத்தில் ரொம்ப கவலையோட அந்த கீழே விழுந்த அந்த உணவுப் பொட்டலங்கள்லாம் எடுத்துகிட்டு அருகில் இருந்த குப்பை தொட்டியில் கொண்டு போய் அதை வந்து போட்டுட்டு மறுபடியும் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன ஹோட்டலில் போயிட்டு அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் வேறு ஒரு உணவை வாங்கிட்டு மறுபடியும் ரோட்டை நல்லா பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு போனார். இந்த சம்பவம் வந்து நேற்று நடந்துச்சு. மறுபடியும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வீட்டுக்கு கொஞ்சம் பழங்கள் வந்து தேவைப்பட்டுச்சு. அந்த பெரியவர்கிட்ட நான் சொன்ன மாதிரி அந்த பெரியவர்கிட்ட பழங்கள்லாம் வந்து ரொம்ப குறைவான விலையிலையும் நல்ல தரமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நான் வந்து பழங்கள் தேவைப்பட்டதால் இன்றைக்கி அந்த பெரியவர்கிட்ட போய் வந்து நான் பழங்களை வாங்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் அந்த பெரியவர் வந்து எனக்கு தேவையான பழங்கள் எல்லாம் எடை போட்டுட்டு அந்த கவரில் வந்து பழங்களை வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு செகண்டுக்கும் ஒரு பழத்தை எடுத்து கவரில் வச்சான்னா அடுத்து அவருடைய பார்வை வந்து ரோட்டோரமாக இருந்துச்சு. அடுத்த ஒரு பழத்தை எடுத்து கவரில் வச்சான்னா அடுத்து அவருடைய பார்வை வந்து ரோட்டோரமாக இருந்துச்சு. இப்படி அடிக்கடி வந்து அவர் வந்து அந்த ரோட்டையே வந்து அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தார். யாரை இவர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே வந்து பல கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்தில் நேற்று அந்த ஒரு பெண் வந்து இந்த முதியவரை வந்து கண்டமேனிக்கு திட்டிட்டு போச்சு பார்த்தீங்களா, அந்த பெண் வந்து தூரத்தில் வர்றதை வந்து நான் பார்த்தேன். அதே மாதிரி இந்த பெரியவரும் பார்த்துட்டாரு. உடனே அந்த பெரியவர் சொன்னார், சார் ஒரு நிமிஷம் நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போனார். ரோட்டோரமாக வந்து நடந்துட்டு போனார். அப்போ அந்த பெண் நேற்றே மாதிரி இன்றைக்கும் வந்து வேகமாக வந்துட்டு இருந்துச்சு. இந்த பெரியவர் வந்து கையை காட்டி அந்த பெண்ணை வந்து நிற்க சொன்னார். இந்த பெரியவர் வந்து கையை காட்டினதை பார்த்துட்டு அந்த பெண்ணும் அந்த வேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு இந்த பெரியவர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, நேற்று நான் வந்து நேற்று நடந்த சம்பவத்துக்காக இன்றைக்கி அவர் ஏதோ பண்ண போகிறாரு போல் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் முகத்தில் வந்து கலவரத்தோட நேற்று திட்டித்தருக்கு இன்றைக்கி சண்டை போட போகிறாரோ அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து வண்டியை நிறுத்திட்டு என்ன அப்படின்னு சொல்லி அந்த முதியவர்கிட்ட வந்து கோபமாக வந்து கேட்டுச்சு. ஏன் எதுக்கு இப்போ வண்டியை நிப்பாட்டுறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கோபமாக கேட்டுச்சு. அப்போது நான் என்ன நினச்சேன்னா, நேற்று நடந்த இந்த சம்பவத்துக்காக அந்த முதியவர் வந்து சத்தம் போட போகிற போல, என்னுடைய உணவை நீ தட்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே அப்படின்னு சொல்லி சத்தம் போட போகிறாரு போல அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே நடந்த அந்த சம்பவமானது என்னுடைய மனதையே வந்து நெகிழ வச்சிருச்சுங்க. அதாவது அந்த பெரியவர் என்ன சொன்னார்னா, தாயி நேற்று நீ வந்து போன அவசரத்தில் இதை நீ தவற விட்டுட்டம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலை உயர்ந்த செல்ஃபோனை தன்னுடைய மடியில இருந்து எடுத்து அந்த பெண்கிட்ட வந்து கொடுத்தாரு. அந்த முதியவர் கையில் அந்த பெண்ணுடைய விலை உயர்ந்த செல்ஃபோனை பார்த்ததுமே அந்த இளம் பெண்ணால் பேசவே முடியல. ஒரு நிமிஷம் அந்த இளம் பெண்ணுடைய கண்கள் வந்து கலங்கிருச்சு. அந்த பெண் வந்து தன்னுடைய ஸ்கூட்டியை வந்து ஓரமாக நிறுத்திட்டு அந்த பெரியவர்கிட்ட வந்து பேசுது, ஐயா இந்த ஃபோனை தொலைச்சதுல இருந்து தான் என்னுடைய நிம்மதியே இல்லை. நான் வந்து பேங்கில் வந்து வேலை செஞ்சுட்டு வரேன். முக்கியமான நபர்களுடைய எல்லா நம்பருமே இந்த ஃபோனில் தான் இருக்குது. நேற்று எனக்கு வந்து இந்த ஃபோன் இல்லாமல் என்னால் வேலையே செய்ய முடியல. அவசரத்துக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்ளணும்னா கூட அவங்களுடைய நம்பர் என்கிட்ட இல்லை. அதால் எனக்கு நேற்று ஃபுல்லாகவே ஒரே டென்ஷன் தான்.
நேற்று நான் வந்து உங்களை இப்படி கண்டபடி திட்டினால் கூட நீங்கள் அதை மனசில் எதுவும் நினைக்காம நான் விட்டுட்டு போன இந்த செல்ஃபோனை பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் எப்போ வருவேன் காத்துக்கிட்டு என்கிட்ட திரும்ப நீங்கள் கொடுக்குறீங்கய்யா, உங்கள் மனசு போல் வேறு யாருக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து அந்த பெரியவர்கிட்ட வந்து நேற்று நடந்த சம்பவத்துக்கு அந்த பெண் வந்து என்ன பண்ணாங்கன்னா, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு அந்த செல்ஃபோனையும் வாங்கிட்டு அந்த பெண் வந்து ரொம்ப கண் கலங்கினாங்க. நேற்று நான் வந்து உங்களை அவ்வளோ அவமரியாதையாக நான் பேசியிருக்கக்கூடாது, ஒர்க்கு டென்ஷன் வர என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் நான் பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கை கூப்பி அந்த பெரியவர்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டாங்க. அதுக்கு இந்த பெரியவர் சொன்னார், அட விடு தாயி, எல்லோருக்கும் கோபம் வர்றது தானே, இதை போய் நீ பெருசுபடுத்திக்கிட்டியே, ஜாக்கிரதையாக போய் தாய், கொஞ்சம் மெதுவாக போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அந்த பெண்ணை வந்து அனுப்பியும் வச்சார். எனக்கு இது ஒரு பக்கம் வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த இப்படி இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த பெரியவர் வந்த பிறகு நான் கேட்டேன், ஐயா நேற்று உங்களை அப்படி அந்த பெண் வந்து கண்டபடி திட்டிட்டு போச்சே, நீங்களும் பதிலுக்கு ஒரு 4 வார்த்தை கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பெரியவர் என்கிட்ட சொன்னார், தம்பி அது சின்ன பொண்ணு, இன்னும் கல்யாண காட்சி கூட இன்னும் ஆகலை, இன்னும் கல்யாண காட்சி குழந்தைன்னு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நல்லா வாழ வேண்டிய பொண்ணு சார், வயசாகி பக்குவம் வந்தால் எல்லாமே வந்து சரியாயிடும், என் பேத்தி வயசு சார் அது, என் பேத்தியாக இருந்தால் நான் சண்டை போடுவேனா, நல்லா இருக்கட்டும் சார், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே மனுஷங்க தான் சார், இருக்கிற வரைக்கும் அன்பாக பாசமாக இருந்துட்டு போவோம் சார் அப்படின்னு சொன்னார். அவருடைய பேச்சை கேட்டதுமே என்னால் பேசவே முடியலை, நான் ஒரு நிமிஷம் அசந்தே போயிட்டேன். நேற்று இந்த முதியவரை அந்த மாதிரி அவமரியாதையாக பேசின ஒரு பெண்ணை இன்னைக்கு என் பேத்தி மாறி சார் அப்படின்னு எப்படி இவரால் மட்டும் சொல்ல முடியுது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணே கலங்கிட்டு. நம்மளை சுற்றி எத்தனையோ நடமாடும் ஞான குருக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த வீடியோவை பற்றி அவங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.